நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், டெங்கு மற்றும் வைரஸ் தொற்றுகளால் ஏற்படும் காய்ச்சல்களை குணப்படுத்தவும் நிலவேம்பு குடிநீர் கஷாயம் பருகி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இடம் பழைய பேருந்து நிலையம், Vellore. அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நண்பர்கள் டிரஸ்ட் மாணவர் அணி சார்பில் நிலவேம்பு குடிநீர் கஷாயம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், டெங்கு மற்றும் வைரஸ்களால் ஏற்படும் காய்ச்சல்களை குணப்படுத்தவும் நிலவேம்பு குடிநீர் கஷாயம் பருகி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இடம் பழைய பேருந்து நிலையம், Vellore. அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நண்பர்கள் டிரஸ்ட் மாணவர் அணியின் சார்பில் நிலவேம்பு குடிநீர் கஷாயம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், டெங்கு மற்றும் வைரஸ் தொற்றுகளால் ஏற்படும் காய்ச்சல்களை குணப்படுத்தவும் நிலவேம்பு குடிநீர் கஷாயம் பருகி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இடம் பழைய பேருந்து நிலையம், Vellore. அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நண்பர்கள் டிரஸ்ட் மாணவர் அணி சார்பில் நிலவேம்பு குடிநீர் கஷாயம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், டெங்கு மற்றும் வைரஸ் தொற்றுகளால் ஏற்படும்
பஸ்ல எல்லாம் கொடுக்கலாம் பையா. ஏன் இப்படி நிற்கிறாங்க எல்லாரும்? பஸ்ஸாமே ஜோபா.
பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இடம் பழைய பேருந்து நிலையம், Vellore.
Dewa.
அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நண்பர்கள் டிரஸ்ட் மாணவர் அணி சார்பில் நிலவேம்பு குடிநீர் கஷாயம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
इरफान भाई, इरफान भाई, बोलो।
நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், டெங்கு மற்றும் வைரஸ் தொற்றுகளால் ஏற்படும் காய்ச்சல்களை குணப்படுத்தவும் நிலவேம்பு குடிநீர் கஷாயம் பருகி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இடம் பழைய பேருந்து நிலையம், Vellore. அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நண்பர்கள் டிரஸ்ட் மாணவரணி சார்பில் நிலவேம்பு குடிநீர் கஷாயம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், டெங்கு மற்றும் வைரஸ் தொற்றுகளால் ஏற்படும் காய்ச்சல்களை குணப்படுத்தவும் நிலவேம்பு குடிநீர் கஷாயம் பருகி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இடம் பழைய பேருந்து நிலையம், Vellore. அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே.